அண்ணா, இது டாப்பா கழண்டு வந்துருச்சு. இதுலயே சரி பண்ணலாமா, இல்ல வேற மாத்தணுமா?
டிஸ்பிளே தனியா வருது.
ஆமா, வருது.
என்னென்ன காரணத்துக்காக டிஸ்பிளே கழண்டுங்கிறத நம்ம தம்பி சொல்லுவாப்புல. தம்பி கொஞ்சம் சொல்கிறான்.
சொல்லிட்டா போச்சு. குழந்தைங்கள நல்லா ஃபோனை பொறுத்து கேம் விளாட விடுறது. அதனால ஃபோனு நல்லா சூடாகுது. சரி, குழந்தைங்கள விளாட்றான்னு பார்த்தா நம்மளும் எப்போ பார்த்தாலும் யூடியூப்பு ஃபேஸ்புக்குன்னு நோண்டிக்கிட்டே இருக்காது. அப்புறம் ஃபோன் என்ன ஆகும்? சூடாக தான் ஆகும். அப்புறம் ஃபோனை சார்ஜ் போட சொன்னால் அதிகமாக சார்ஜ் போட்டு போட்டு ஹீட் ஆக்கி அதனாலேயும் இந்த பிரச்சனை வருது. அது மாதிரி காரில் போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கார் மாதிரி டேஷ்போர்டில் வச்சுறாங்க. டேஷ்போர்டில் வச்சு அதில் சூரிய ஒளி டைரெக்டாக பட்டு அது சூடாகி அதனாலே பிரச்சனை வரும். வண்டியில் போகும்போது டேங்கரில் வைக்கிறது, அப்புறம் சீட் கவருக்கு அடியில் வைக்கிறது. இதனால என்ன ஆகும்? ஃபோன் அதிகமாக சூடாகிறது. அதே மாதிரி பைக்கை ஹேண்ட்பேக்கில் வைக்கிறது. அப்போலாம் அதிகமாக சூடாகும் போது இந்த பிரச்சனை வரும். அடிக்கிற வெயிலில் மனுஷன் மண்டையே காயுது. ஃபோனை வெயிலில் போட்டு நோண்டுனா ஃபோன் தாங்குமா? ஹீட் ஆகி அதெல்லாம் பேஸ்ட்டு கழண்டு தனியாக வந்துடுது. இந்த மாதிரி டிஸ்பிளே கழண்டா என்ன பண்ணுறதுங்கிறத எங்கள் அண்ணன் சொல்லுவாப்புல. அண்ணா சொல்லுங்கண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனில் வந்து டிஸ்பிளே நல்லா இருக்கு. ஆனால் பேஸ்ட் பார்த்தீங்கன்னா கழண்டு வந்தனால டிஸ்பிளே தனியாக கழண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் மேலே வந்து லப்பர் பேண்ட் போட்டு யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஸ்ட்ரிப்பு வந்து இதில் இருக்கிற வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்து நல்லா இருக்கும். இந்த ஸ்ட்ரிப்பு இருக்கு பார்த்தீங்களா, இது கட் ஆயிடுச்சுன்னா டிஸ்பிளே வேஸ்ட்டாக போயிடும். இது நீங்கள் பேஸ்ட் போட்டு ஆரம்பத்தையே சரி பண்ணிட்டீங்கன்னா சின்ன செலவுலேயே முடிஞ்சிடும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே மாற்றணும்னா அது 1000 ரூபாய்க்கு மேலே செலவாகும். இந்த மாதிரி வரவங்க என்ன தப்பு செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேலே லப்பர் பேண்ட் போட்டு அப்படியே யூஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கழண்டு வந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணால் கடையில் போய் பேஸ்டிங் போட்டு மறுபடியும் யூஸ் பண்ணீங்கன்னா மறுபடியும் புது ஃபோன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
பேஸ்ட்டு போட்டுட்டு லப்பர் பேண்ட் போட்டு 5 ஹவர்ஸ் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்போ மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
5 hours later.
இப்போ மொபைல் ரெடி ஆயிருச்சு. நம்ம எப்போ மாதிரி மொபைலை யூஸ் பண்ணிக்கலாம்.
அண்ணா, என்னோட ஃபோனில் பார்த்தீங்கன்னா அது டிஸ்பிளே ஸ்ட்ரிப்பு கட் ஆயிடுச்சு. இது எதுவும் பண்ண முடியுமா?
சோலி முடிச்சு.
இந்த மாதிரி லப்பர் பேண்ட் போட்டிருக்க உங்க ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு mobileservice சம்மந்தமாக டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. நீங்க யூடியூப்ல பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்ல பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.